அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. ஐந்து வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய தேர்தல் திருவிழாவினுடைய சாமானிய மக்கள் கதாநாயகர்களாக இருந்து தமக்கான தலைவரை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நம்மில் பெரும்பாலானவர்கள் அத்தகைய தேர்வை செய்துவிட்டு நாம் வந்திருக்கிறோம். வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவினுடைய அரசாட்சி என்பது அவனுடைய கரத்திலேயே இருக்கின்றது. யாருக்கு அவன் ஆட்சி அதிகாரத்தை வழங்குகின்றானோ அதன் மூலமாக சிலரை உயர்த்தவும் செய்கிறான், அதன் மூலமாகவே சிலரை தாழ்த்தவும் செய்து விடுகிறான். சிலருக்கு அந்த அதிகாரம் என்பது சுமையாக மாறிவிடுகின்றது, சிலருக்கு அது சேவையாக ஈர் உலகத்திற்கு உண்டான ஒரு வழிகாட்டுதலாக அதுவே ஆகிவிடுகின்றது. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலம், அவர்கள் இஸ்லாத்தினுடைய இரண்டாவது ஹலீஃபாவாக ஜனாதிபதியாக பொறுப்பேற்றிருந்த ஒரு தருணம். பல நாடுகளுக்கும் தூர தேசங்களுக்கும் கடல் கடந்தும் இஸ்லாம் பரவிக்கொண்டிருந்த ஒரு தருணம். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மதீனாவில் இருக்கிறார்கள். அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவர்களோடு சில முஸ்லிம்களும் மதீனாவிற்குள்ளாக நுழைகின்றார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எழுந்து நின்று அவர்களை வரவேற்கிறார்கள். அவர்களிடத்திலிருந்து இரு கிடைக்கக்கூடிய செய்திகள் யாவற்றையும் கேட்டுக்கொள்கிறார்கள். அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய முகம் வாடி வதங்கி இருக்கின்றது. அவர்களுடைய உடல் சோர்வடைந்திருக்கிறது, உடல் மெலிந்து நலிவடைந்திருக்கிறார்கள். ஆனாலும் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எழுந்திருத்து அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய தாடையை முகத்தை பிடித்து கொண்டு அவருடைய நெற்றியில் முத்தமிடுகிறார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், இந்த தருணத்தில் அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய நெற்றியில் முத்தமிடுவது ஒவ்வொரு இறை விசுவாசியின் மீதும் கடமை என்பதாக சொல்லிவிட்டு, நானே முதல் ஆளாக அந்த முத்தத்தை தொடங்கி வைக்கிறேன் என்பதாக உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறிவிட்டு அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய நெற்றியில் முத்தமிடுகிறார்கள்.
இஸ்லாத்தினுடைய ஆகப்பெரும் ஜனாதிபதி, உலகின் மிக பெரும் நிலப்பரப்பை தங்களுடைய ஆளுமைக்கு கீழ் கொண்டு வந்தவர்கள், அவர்கள் ஒரு நபி தோழரினுடைய நெற்றியில் முத்தமிடுகிறார்கள் என்றால் அப்படி என்ன காரியத்தை இவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா தனது திருமறையில் சுட்டிக்காட்டுகின்றான். மூன்றாவது அத்தியாயம் சூரத்து ஆலி இம்ரான் இருநூறாவது வசனத்தில் சுட்டிக்காட்டுகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனுஸ்பிரு வஸாபிரு வராபித்து வத்தகுல்லாஹ லஅல்லக்கும் துஃப்லிஹூன். ஸதகல்லாஹுல் அலியுல் அலீம். இறை விசுவாசம் கொண்டவர்களே, நீங்கள் பொறுமையை கடைப்பிடியுங்கள், பொறுமையினுடைய எல்லையை அடைந்து விடுங்கள், விழிப்புணர்வோடு இருந்து கொள்ளுங்கள், இறை உணர்வோடு இருந்து கொள்ளுங்கள், நீங்கள் வெற்றியாளர்களாக ஆவீர்கள் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த வசனத்தினுடைய கருத்தாக சுட்டி காட்டுகின்றார். பொறுமை என்பது எத்தனை ஆண்டுகள் என்பது முக்கியமல்ல. எவ்வளவு ஆண்டுகள் ஆனாலும், ஏன் நம்முடைய தலைமுறையே அழிந்தாலும் கூட நாம் பொறுமையை கை கொள்ள வேண்டும். காரணம், அடுத்த தலைமுறை வாழ வேண்டும் என்பதற்காக. நாம் ஒரு வருடம், இரண்டு வருடம், ஐந்து வருடங்கள், பத்து வருடங்கள், பதினைந்து வருடங்கள், இருபது வருடங்கள் அல்லது ஆயுளில் பாதி ஆயுள் முழுவதுமாக நமக்கு சோதனை இருந்தாலும் கூட நாம் சுயமரியாதையோடு, பொறுமையோடு, விழிப்புணர்வோடு அவற்றை நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்பதை நமக்கு மார்க்கம் மிக அழகாக சுட்டி காட்டுகின்றது. குர்ஆனுடைய விளக்க உரைகளில் எழுதுகிறார்கள், இறைத்தூதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு சிறிய தவறு செய்திருப்பார்கள், அதற்காக பாவ மன்னிப்பு கேட்டிருப்பார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அவருடைய பாவங்களை மன்னித்து விடுவார். பாவ மன்னிப்பு கேட்டதற்கும் பாவத்தை மன்னிப்பதற்கும் உண்டான இடைப்பட்ட தூரம் சுமார் இருநூறு ஆண்டுகள் என்பதாக தப்சீர் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. அப்படி என்றால் நம்முடைய ஆயுள் எவ்வளவு இருக்கும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். பொறுமை என்பது பொறுமையினுடைய எல்லையில் இருக்க வேண்டும் என்கிறான் அல்லாஹு. வசாபிரு என்கிறான், பொறுமையினுடைய எல்லையில் இருக்க வேண்டும் என்கிறான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா. ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் கொடுக்கின்ற பொழுதும் இந்த கருத்தையே நமக்கு சுட்டி காட்டுகின்றார்கள். அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய ஆட்சி காலத்தில் பல பகுதிகளுக்கும் படைப்பிரிவுகள் சென்று கொண்டிருந்த தருணம் அது.
கிழக்கு ரோமானியர்கள் மூலமாக அப்துல்லாஹ் பின் ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் சில நபித்தோழர்களும் சிறைபிடிக்கப்பட்டார்கள். அவர்கள் சிறைபிடிக்கப்பட்டு விட்டார்கள். அவர்கள் அந்த ரோமானிய அரசர் முன்பாக நிறுத்தப்படுகிறார்கள். அரசரை அப்துல்லாஹ் பின் ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் முன்னால் வந்து நின்று அவர்களிடத்தில் உரையாடுகிறார். நீங்கள் கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், உங்களுடைய மார்க்கத்தை நீங்கள் விட்டுவிடுங்கள். அப்படி செய்துவிட்டால், காரணம் அப்துல்லாஹ் பின் ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் போர்க்களத்தில் செய்திருக்கக்கூடிய செய்கை அப்படி என்றாலும் அந்த படைப்பிரிவு தோற்ற காரணத்தினால் சிறைபிடிக்கப்பட்டிருந்திருக்கிறார்கள். ஒரு தனிநபருடைய வீரத்தின் காரணத்தினால் அந்த அரசர் அவர்களிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்துகிறார். நீங்கள் இஸ்லாத்தை விட்டுவிடுங்கள், எங்களுக்கு சாதகமாக நடந்து கொள்ளுங்கள், நான் என்னுடைய பகுதியில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் உங்களை அரசினுடைய மிக முக்கிய பிரதிநிதியாக உங்களை நான் ஆக்குகிறேன், என்னுடைய மகளையும் உங்களுக்கு திருமணம் முடித்து தருகிறேன் என்கிறார் அவர். அப்துல்லாஹ் பின் ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அசரவில்லை. சொன்னார்கள், நீங்கள் உங்களுடைய அரசாட்சி முழுவதும் மட்டுமல்ல, எங்களிடத்திலிருந்து எதையெல்லாம் பிடுங்கிக் கொண்டீர்களோ அது அனைத்தையும் தந்தாலும் கூட நான் இஸ்லாத்தை விட்டு வெளியேறுவதாக இல்லை என்பதாக அப்துல்லாஹ் பின் ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மிக தீர்க்கமாக சொல்லிவிட்டார்கள். பல்வேறு விதமான சோதனைகள், கடுமையான வேதனைகள், எந்த அளவிற்கென்றால் ரோமர்களுடைய மிக முக்கியமான தண்டனைகளில் ஒன்று சிலுவையில் அறைவது. இறை தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் முதற்கொண்டு அதற்கு பின்பு அதற்கு முன்பு யாரையெல்லாம் அவர்கள் கடுமையாக தண்டிக்க வேண்டும் என்று நாடுகிறார்களோ அதில் மிக மிக முக்கியமாக சிலுவையில் அறையக்கூடிய பழக்கம் அவர்களிடத்தில் அன்றளவிலும் இருந்து கொண்டே இருந்தது. அப்துல்லாஹ் பின் ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சிலுவையில் அறையப்படுகிறார்கள். இரண்டு கைகளும் சிலுவையினுடைய அந்த ஆணி அடிக்கப்படுகின்றது, காலிலும் ஆணி அடிக்கப்படுகின்றது, கரங்களை சுற்றி கால்களை சுற்றி அம்பும் எய்யப்படுகின்றது. அப்துல்லாஹ் பின் ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஈமானை விடவில்லை. சூரத்து நஹலில் பதிவு செய்யப்படுகின்றது. நூற்றி ஆறாவது வசனத்திற்கு கீழாகவும் பதிவு செய்யப்படுகின்றது. இந்த இந்த வசனம், இந்த தகவல் தப்சீர்களில் பதிவு செய்யப்படுகின்றது. அல் இசாபா, உசுதுல் காபா, இப்னு அசாக்கிர், பைஹக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய ஷுஅபுல் ஈமான் போன்ற நூல்களிலும் இந்த தகவல் பதிவு செய்யப்படுகின்றது. அவ்வளவு சித்திரவதைகள் தொல்லைகள் கொடுக்கப்பட்டும் கூட அப்துல்லாஹ் பின் ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மனம் தளரவில்லை.
அடுத்ததாக, எவ்வளவோ நாம் இவர்களை துன்புறுத்தி பார்த்து விட்டோம், ஏதேனும் ஒரு வகையில் இவர்களை நாம் மனதை மாற்ற வேண்டும் என்கின்ற வேகம், வெறி அந்த அரசனுக்கு உண்டாகிவிட்டது. அவர்களை கொல்வது அவனுக்கு சாதாரணமான சாதாரணமான விஷயம்தான், கடுமையான காரியம் அல்ல. என்றாலும் கூட நாம் இடக்கூடிய ஒரு கட்டளையை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லையே என்கின்ற வெறியும் கோபமும் ஆதங்கமும் அந்த மனிதனுக்கு, அந்த அரசனுக்கு மேலோங்கிவிட்டது. அடுத்ததாக சிலுவையிலிருந்து இறக்கப்படுகிறார்கள் அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். ஒரு செம்பு சட்டியில் எண்ணெய் கொதிக்க வைக்கப்படுகின்றது. தஃசீரில் இப்படியே பதிவு செய்யப்படுகின்றது. ஒரு வேறு ஒரு இறை விசுவாசி, ஒரு நபித்தோழர் அவர்கள் அழைக்கப்படுகிறார்கள். அவர்களை அழைத்து அந்த எண்ணெய் சட்டியில் போடப்படுகின்றது. அவர்களுடைய உடல் வெந்து அவருடைய சதைகளெல்லாம் பீந்து எலும்பு மட்டும் வெளியே வருகிறது. அப்பொழுதும் அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தங்களுடைய ஈமானை ஒரு காலும் இழக்கவில்லை. அவனுக்கு கடுமையான ஆத்திரம், ஏதேனும் ஒரு வகையில் அவர்களை தங்களுடைய வழிக்கு கொண்டு வந்து விட வேண்டும் என்பதெல்லாமெல்லாம் சொல்லி காட்டுகின்றான். கடைசியில் சொல்லிவிடுகிறான், எப் இவர்களையும் நீங்கள் அந்த எண்ணெய் சட்டியில் போட்டு கொன்று விடுங்கள் என்பதாக சொல்ல அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அழுக ஆரம்பித்து விடுகிறார்கள். அவர்கள் அழுக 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 இந்த அரசனுக்கு மிகுந்த சந்தோஷம். ஒரு அளவிற்கு இவருடைய மனம் இளகிவிட்டது போல் தெரிகிறது, உயிருடைய பயம் இவரிடத்தில் இருக்கிறது போல் தெரிகிறது என்று நினைத்து கொண்டு காரணத்தை கேட்கிறான், எதற்காக அழுகிறாய் என்று. அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தங்களுடைய அழுகையை நிறுத்திவிட்டு சொன்னார்கள், எனக்கு இருப்பது ஒரு உயிர், என்ன எனக்காக என்னுடைய தலை முடியினுடைய அளவிற்கு எனக்கு உயிர் இருந்தாலும் கூட அதையும் நான் இஸ்லாத்திற்காக தருவதற்கு தயாராக இருக்கிறேன். ஆனாலும் எனக்கு இருப்பதோ ஒரே ஒரு உயிர்தான் என்று நினைத்து அழுகிறேன் என்பதாக அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்ல அவனுக்கு ஆத்திரம் இன்னும் அதிகமாகிவிட்டது. நீ நான் சொல்வதை ஏற்றுக்கொள்வாய் என்று நினைத்தல்லவா அழுகிறாய் என்று நான் நினைத்தேன் என்பதாக சொல்ல, இறை விசுவாசிகள் பிற மக்களுக்கு சந்தோஷத்தை ஆனந்தத்தை தரக்கூடியவர்கள்தான். ஆனால் நிர்பந்தமாக எங்களை துன்புறுத்தி நீ ஆனந்தம் அடைவதாக இருந்தால் அதை துளி அளவு கூட உமக்கு நான் தரமாட்டேன் என்பதாக அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லிவிட்டார்கள். அந்த அரசனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அதாவது அவனுக்கு அந்த பேச்சுவார்த்தை நடக்க நடக்க, செயல்பாடுகள் நடக்க நடக்க அவனுடைய ஈகோ அவனை தூண்டிக்கொண்டே இருக்கிறது. எப்படியாவது இவரை வழிக்கு கொண்டு வந்து விட வேண்டும் என்று நினைத்து அவர்களை மட்டுமாக அவர்களையும் சக முஸ்லிம்களையும் சிறையில் அடைத்து விடுகிறார். அவர்களுக்காக உணவு கொடுக்கின்ற பொழுது இஸ்லாத்தில் எது தடை செய்யப்பட்டிருக்கிறதோ அத்தகைய பன்றி இறைச்சியை அவர்களுக்கு உணவாக கொடுக்கிறார்.
அதையும் அவர்கள் தவிர்ந்து விட்டு, அந்த ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் தவிர்ந்து விட்டு நோன்பு இருந்து கொண்டே இருந்து கொண்டே இருந்திருக்கிறார்கள். நாட்கள் ஒன்று இரண்டு சிலவாக கடந்து கொண்டே இருக்கின்றது. அந்த அரசனும் மனம் தளர்ந்து விட்டான். இவரை இதற்கு மேல் வெல்ல முடியாது என்று நினைத்தவனாக கடைசியாக அப்துல்லாஹ் பின் ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களையும் சக முஸ்லிம்களையும் அழைத்து, என்னுடைய தலையில் நீ முத்தமிட்டீர்கள் என்று சொன்னால் நான் உங்களை விடுதலை செய்து விடுகிறேன் என்பதாக சொன்னான். அப்துல்லாஹ் பின் ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அது ஈமான் எந்த அளவிற்கு வேலை செய்கிறது பாருங்கள். என்னை மட்டும் விடுதலை செய்வதாக இருந்தால் நான் சிறையிலேயே என்னுடைய வாழ்நாளை கழிப்பதற்கு தயாராக இருக்கிறேன். என்னோடு பிற முஸ்லிம்களையும் நீங்கள் விடுதலை செய்வதாக இருந்தால் மட்டுமே நான் உங்களுடைய தலையில் முத்தமிடுகிறேன் என்பதாக சொல்ல, உடனடியாக அவன் அதற்கு சம்மதம் தெரிவிக்க அப்துல்லாஹ் பின் ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மிகுந்த தயக்கத்தோடு அவருக்கு முத்தம் கொடுப்பதற்காக தயாராகிறார்கள். இந்த அரசன் இந்த ஒன்றிலாவது நாம் வெற்றி பெற்று விட்டோம், வெற்றி பெற்று விட்டோம் என்கின்ற மமதையில் தன்னுடைய தலையை நேராக வைத்திருக்க அப்துல்லாஹ் பின் ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தலை கவிழ்ந்தவர்களாக அந்த அரசனுக்கு, கிழக்கு ரோமாபுரி அரசனுக்கு அவனுடைய நெற்றியில் முத்தமிட்டார்கள். முத்தமிட்ட பிறகு அனைத்து முஸ்லிம்களும் அப்துல்லாஹ் பின் ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உள்ளிட்ட அனைத்து முஸ்லிம்களும் விடுதலை செய்யப்படுகிறார்கள். அந்த நிலையிலேயே விடுதலை செய்யப்பட்டு அந்த நிலையிலேயே அவர்கள் யாவரும் அணிவகுத்து உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் வருவ வருகின்ற பொழுது இந்த செய்தி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு கிடைத்தது. கிடைத்த பிறகு சொன்னார்கள், அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய நெற்றியில் முத்தமிடுவது ஒவ்வொரு இறை விசுவாசியின் மீதும் கடமை. அதை நான் ஹலீஃபா எந்த ரோமாபுரி அரசனுக்கு முத்தமிட்டு சங்கடத்தோடு முத்தமிட்டார்களோ, நான் மன நிறைவோடு ஒரு ஹலீஃபாவாக மன நிறைவோடு என்னுடைய ஈமானிய சகோதரனுக்கு முத்தமிடுகிறேன் என்று சொல்லி அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் முத்தத்தை கொடுத்து தொடங்கி வைக்க, ஏனைய எல்லா நபித்தோழர்கள், எவ்வளவு நபித்தோழர்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு கரம் பற்றி உறவாடி மன உறவு கொண்டவர்கள், சகோதர உறவு கொண்டவர்கள், மகன் உறவு கொண்டவர்கள், இன்னும் என்னென்ன உறவுகளெல்லாமோ கொண்ட உஸ்மான் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்ற பெரும் பெரும் சஹாபா பெருமக்கள் எல்லாம், ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்ற பெரும் பெரும் சஹாபாக்கள் எல்லாம் அந்த சபையில் இருக்க, அவர்கள் யாவரும் அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு முத்தம் கொடுத்தார்கள்.
காரணம், அவர்கள் எவ்வளவு துன்பத்தை எதிர்கொண்டாலும் பொறுமையோடு இருந்திருக்கிறார்கள். ஈமானுக்காக பொறுமையினுடைய எல்லையை அவர்கள் அடைந்து கொண்டார்கள். அவர்கள் அத்தோடு மட்டுமல்லாமல் விழிப்புணர்வோடு கட்டுப்பாட்டோடு நமக்கான தருணம் வரும் என்பதை காத்து கொண்டு எதிர்நோக்கி கொண்டே இருந்திருக்கிறார்கள் அப்துல்லாஹ் பின் ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அதற்கு பிறகாக ரோம் என்ன, பைசாந்தியம் என்ன, ஸ்பெயின் என்ன, ஸ்காண்டினோபில் என்ன, எல் ஜெரு எல்லாமுமாக உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், முஆவியா, மர்வான் போன்றவர்களுக்கு பின்னால் அத்துணையும் விழுந்து விட்டது என்பதை நாம் வரலாற்று ரீதியிலாக அறிந்து கொண்டிருக்கக்கூடிய செய்தி. இதுவெல்லாம் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி இதுதான். நம்முடைய வாழ்க்கையிலும் சரி, எதிலும் சரி, நமக்கான வெற்றி கிடைத்து விட்டால் அல்ஹம்துலில்லாஹ், நமக்கான தோல்வியாக அது இருந்துவிட்டால் தற்கால சூழ்நிலைதானே ஒழிய நமக்கான வாழ்க்கையினுடைய போராட்டத்தை, ஈர் உலகத்திற்கு உண்டான வாழ்க்கையினுடைய போராட்டத்தை நாம் ஒரு காலும் நிறுத்திவிடவே கூடாது. ஈமானிய உணர்வோடு, இறை உணர்வோடு நாம் தொடர்ந்து நாம் செயலாற்றிக் கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் லஅல்லக்கும் துஃப்லிஹூன், வெற்றியாளர்களாக நாம் ஆகிவிடுவோம். அதனால் தான் அல்லாஹு தஆலா மிக அழகாக சுட்டிக்காட்டி, யா ஐயுஹல்லதீன ஆமனுஸ்பிரு வஸ்ஸாபிரு வர்ராபித்து வத்தகுல்லாஹ் என்கிறார். பொறுமையோடு இருங்கள், பொறுமையினுடைய எல்கையை அடைந்து விடுங்கள், விழிப்புணர்வோடு விவேகத்தோடு கட்டுப்பாட்டோடு நீங்கள் இருங்கள், இறை உணர்வோடு இருங்கள், நீங்கள் வெற்றி கொண்டவர்களாக ஆகிவிடுவீர்கள் என்கிறான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா. அத்தகைய உன்னதமான நன்மக்களாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்மையும் நம்முடைய நாட்டையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.